பிரான்சில் இலங்கை tamil பெண் ஒருவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றமை பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது, எதனால் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது, இது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். பிரான்ஸ் புறநகர் பகுதியில் ஒரு tamil பெண் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக பிரான்ஸ் ஊடகங்களிலே செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த சந்தேக நபர் யார் என்றால் அந்த பெண்ணின் கணவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஏழு வயதான அந்த பெண் குடும்ப வன்முறை காரணமாக, அதாவது குடும்பத்திற்குள் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கணவனால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதனை தாண்டி இருபத்தி மூன்று வயதுடைய பெண் காயங்களுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது குடும்பத்திற்குள் ஏற்பட்ட வன்முறையின் போது காயங்களுக்குள்ளான பெண் அந்த வன்முறையை தடுக்க முற்பட்டிருக்கின்றார் என்கின்ற வகையிலே தகவல்கள் வெளியிடப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையிலே இந்த சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இலங்கையிலிருந்து பல எதிர்பார்ப்புகளுடன் பலர் அங்கு சென்று வசித்து வருகின்றார்கள். அதை தவிர இங்கிருந்து செல்வதற்கு பலரும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் அங்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைத்திருக்கின்ற போது அந்த வாழ்க்கையை சரியாக வாழாமல் அங்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை எடுத்து வைத்து அல்லது யாரோ ஒருவர் புலைவிட்டு ஒருவரை கொலைகாரராக்கி அல்லது ஒருவர் மரணிப்பதற்கு காரணமாக இந்த சம்பவங்கள் எல்லாம் அமைந்து விடுகின்றது. எனவே இது தொடர்பாக ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய தருணத்திலே இருக்கின்றீர்கள். இலங்கையில் இருக்கின்ற பொருளாதார நெருக்கடி மற்றும் இலங்கையில் இருக்கின்ற ஏனைய பிரச்சனைகளால் ஒருவேளை உணவு கூட உண்ண முடியாமல் பலர் தற்பொழுது இங்கு தவித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது குடும்ப வன்முறைகள் இலங்கையில் அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நன்றாக வாழக்கூடிய சூழல் இருந்தும் அங்கே இவ்வாறான குடும்ப வன்முறைகள் இடம்பெறுவது என்பது பெரும் சோகம் அளிக்கின்ற விதத்திலே அமைந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.